நீங்கள் ரொம்ப கன்ஃபியூஸ்டில் இருக்கீங்களா? ரொம்ப குழப்பமாகவே இருக்கா? எந்த டிசிஷன் எல்லாம் எடுக்க முடியல, ரொம்ப டென்ஷனாக இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்கன்னா உங்களுக்காண்டி தான். நீங்கள் எந்த பிரச்சனையாக இருந்தாலும், அது ஒரு மனித ரூபத்தில் இருந்தாலும் சரி, இல்லை உங்கள் சூழல்னால ஏற்பட்ட ஒரு கன்ஃபியூஷனாக இருந்தாலும் சரி, ரெண்டு நாள் ரெண்டே ரெண்டு நாள் அதை பற்றி யோசிக்காமல் விட்டுருங்க. அதை பற்றி எந்த என்கொயரி வந்தாலும் எந்த எதிர்வினை வந்தாலும் அதை பற்றி பதிலே சொல்லாமல் ரெண்டு நாள் விட்டுட்டு மூணாவது நாள் எடுங்க. தெளிவான பதில் உங்ககிட்ட இருந்தே பிறக்கும். யாரும் சொல்ல வேண்டாம், நீங்களே ஒரு டிசிஷன் எடுப்பீங்க. இமிடியேட்டாக எடுத்தீங்கன்னா, கன்ஃபியூஸில் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு பதில் ஒழுங்காக வராது. ஆனால் ரெண்டு நாள் கழித்து உங்கள் மனசே ஒரு தெளிவாக நீரோடம் அப்படியே தண்ணி தெளிவாக இருக்கிற மாதிரி உங்ககிட்ட இருந்து ஒரு பதில் வரும். அந்த பதிலை எடுத்து நீங்கள் அந்த கன்ஃபியூஷனுக்கு ரிசல்ட்டாக எடுக்கலாம். இல்லை உங்கள் மனிதர்களில் ஏதாவது ஒரு பிரச்சனையாக அவங்கக்கிட்ட அந்த பிரச்சனையை பற்றி பேசுறதுக்கு ரெண்டு நாள் கழிச்சு எடுக்கும். இப்படி சூழலுக்கு ஏற்ற மாதிரி அந்த ப்ராப்ளம் கன்ஃபியூஷன்.